ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்லமே, என் செல்ல பிள்ளைகளே, நாளை நீ எதிர்பாராத மகிழ்ச்சியான செய்தி உன்னை தேடி வரப்போகிறது. நிச்சயமாக வரும். என் செல்லப்பிள்ளை, நீ தூங்கி பல நாட்களாகிறது. இப்பொழுது நான் சொல்லும் பதிவினை முழுமையாக கேட்டு நிம்மதியாக தூங்கு. நாளைய பொழுது உனக்கான பொழுதாக விடியும். நீ தூங்குவதற்கு முன்பு முருகனுக்கு அரோகரா அல்லது முருகாசரணம் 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 என்று ஒரு 6 முறை பதிவிடு என் செல்லமே. நிச்சயமாக நான் சொன்னதெல்லாம் நடக்கும். எப்படி நீ எதிர்பாராத மகிழ்ச்சியான செய்தி உன்னை தேடி வரும்படியாக அருள்பாலிப்பேன். ஆம் செல்லமே, நீ என் மீது நம்பிக்கையாக இருக்கும்போது உனக்கானதை நான் செய்யாமல் இருப்பேனா? நான் சொல்வதெல்லாம் என்ன தெரியுமா? நீ இழந்த அனைத்தையும் மீண்டும் பெறப்போகிறாய் என்பதுதான். அதற்கு இந்த முருகப்பெருமான் முழு பொறுப்பு. நீ விரும்புவது தாமதமாவது உன் கர்ம வினைதான். உன் சந்தோஷத்திற்காக உன் கர்மாக்களை தட்சணையாக நான் எடுத்துக்கொண்டு உனக்கு புண்ணியத்தை உருவாக்கி கொண்டுள்ளேன். நீ எதையும் என்னிடம் வேண்டினால்தான் நான் செய்வேன் என்று மட்டும் நினைக்காதே என் செல்லமே. உனக்கு எதை எப்போது எப்படி செய்ய வேண்டும் என்று எனக்கு தெரியும். உன்னில் இருக்கும் முடிவை நீ யோசித்து செய். அதற்கு உறுதுணையாக இந்த முருகப்பெருமான் நான் உனக்கு உதவி புரிவேன். அதற்கு மாறாக வேறு யாரிடமும் கெஞ்சி நிற்க வேண்டாம். உன்னால் முடிந்ததை செய். நிச்சயமாக நடக்கும், நன்றாக நடக்கும். நம்பிக்கையோடு கம்பீரமாக உன் குறிக்கோளை நோக்கி சென்று கொண்டே இரு. அந்த குறிக்கோளை அடைய இந்த முருகப்பெருமான் நான் துணையாக இருப்பேன். ஏன் பல ஆண்டுகள் நீ உனக்குள்ளேயே புழுங்கி புழுங்கி கொண்டிருக்கும் விஷயத்திற்கு நாளை காலை நல்லதொரு முடிவு கிடைக்கும். சுப நிகழ்ச்சிக்கான பேச்சுக்கள் துவங்கும். தடைப்பட்ட காரியத்திற்கு நல்லதொரு விடைகள் கிடைக்கும் என் செல்லமே. ஏன் உன்னை கஷ்டப்படுத்தியவர்கள் உன்னை தேடி வருவார்கள். மேலும் எதிர்பாராத நல்லதொரு உறவுகள் கிடைக்கும். நாளை உனக்கு அருமையான விடியல், அற்புதமான நிகழ்வு, மங்களகரமான செய்தி, அதிசயமான செய்தி, மனதை குளிர்விக்கும் செய்தி, வேலை கிடைக்க அரசாங்கத்திலிருந்து ஆவணம் செய்தி, திருமண பேச்சு, திருமண தடைகள், நல்ல உறவு, குழந்தை பாக்கியம், நல்ல வருகை என ஒவ்வொன்றையும் நல்லதாகத்தான் நடத்தி காண்பிப்பேன்.
உன் எதிர்காலம், உன் விருப்பம் எல்லாம் உன் கையில் தான் இருக்கிறது. உன்னை யார் முன்னாலும் தாழ்ந்து போக விட மாட்டேன். உன் வாழ்க்கையில் இனி சந்தோஷம் மட்டும்தான். ஆம் செல்லமே, நிச்சயமாக நான் சொல்வதை சற்று கவனமாக கேள். வாழ்க்கையில் நீ சந்தோஷமாக வாழ வேண்டும் என்றால் இரண்டே இரண்டு வழிமுறைகள் தான். இதை நான் பலமுறை உன்னிடத்தில் கூறியிருக்கிறேன் என்றுதான் நினைக்கின்றேன். இன்றும் சொல்கிறேன், கேட்டுக்கொள். சந்தோஷமாக வாழ வேண்டும் என்றால் இரண்டே இரண்டு வழிமுறைகள் தான். ஒன்று கண்டுகொள்ளாமல் சென்று விடுவது, இன்னொன்று என்ன தெரியுமா, விட்டு கொடுத்து செல்வது. இந்த இரண்டு மட்டும்தான் நம் வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்ளும். அதேபோல் நான் சொல்வேன், உன் கவலைகளுக்கு மூலகாரணம் நீ யாரிடமும் அதிக உரிமையுடன் பழகுவதுதான். சற்று இடைவெளி விட்டு பழகினால் எந்த துன்பத்திற்கும் இடமே இருக்காது. இப்போது அது அடுத்தவர்கள் உன்னை துன்புறுத்தி சந்தோஷமாக வேடிக்கை பார்க்கிறார்கள். சரி, போனது போகட்டும், இதுதான் உலகம் என்பதை நீ இப்பொழுது தெரிந்து கொண்டாய் அல்லவா? இனி மிக மிக கவனமாக நடந்து கொள். அவர்கள் உன்னை கஷ்டப்படுத்துகிறார்கள் என்றால் நீயும் அவர்களை கஷ்டப்படுத்த நினைக்க வேண்டாம். அவர்களுக்கும் நமக்கும் வித்தியாசம் இல்லாமல் போய்விடும். அதற்காக இந்த முருகப்பெருமான் உன்னுடைய சுயமரியாதையை இழந்து இரு என்று நான் சொல்ல மாட்டேன். உன்னிடத்தில் எந்த தவறும் இல்லை என்று எனக்கு தெரியும். துஷ்டனை கண்டால் தூர விலகு என்றுதான் சொல்கிறேன். பொறுமை காத்திரு, நிச்சயமாக உனக்கான நல்லதொரு வழியை இந்த முருகப்பெருமான் நான் காண்பித்து விடுவேன். நீ மனதைரியத்தோடு இருக்க வேண்டும் என் செல்லமே. ஒரு மனிதனிடம் இருக்கும் மனதைரியம் அதுதான் முக்கியம், மிகவும் முக்கியமானது. நம்பிக்கையுடன் செயல்பட வேண்டும், சகிப்பு தன்மையுடன் இருக்க வேண்டும். ஆகவே பாவங்களையும் துன்பங்களையும் துன்பத்தையும் வென்று விடுகிறது எது? பொறுமையும் சகிப்புத்தன்மையும் இருந்தால் போதும். நீ எந்த ஒரு காரியத்தையும் இலகுவாக அதிலிருந்து வெற்றி பெற்று விடுவாய். சகிப்புத்தன்மை இல்லாதிருந்தால் வாழ்க்கையில் வெற்றி பெறுவது ரொம்ப கஷ்டம். அதே நேரத்தில் பதற்றப்படக்கூடாது, அவசரப்படக்கூடாது. ஏதோ ஒன்று ஒரு காரியத்தை உன்னிடத்தில் சொல்ல வருபவர்களிடம் முதலில் அவர்கள் என்ன சொல்கிறார்கள் அதை காது கொடுத்து கேளு. அப்பொழுதுதானே அவர் என்ன சொல்ல வருகிறார், அதற்கு நீ ஏற்றவாறு உன் மனதிலிருந்து பதில் கரெக்டான சரியான பதிலாகத்தான் நீ சொல்ல வேண்டும். அவசரப்படக்கூடாது. அவரை முதலில் பேசவிடு. அவர் என்ன சொல்ல வருகிறார் என்பதை காது கொடுத்து கேளு. பிறகு அதற்கு ஏற்றவாறு உன் பதிலை தெரிவி. அப்பொழுதுதான் பிரச்சனை இல்லாத சுமூகமான முடிவுகள் ஏற்படும். கோபத்தோடு வருபவரை சாந்தப்படுத்தி விடலாம் இலகுவாக. அமைதியாக நீ மௌனம் காத்திரு, அதுவே பெரிய விஷயம் ஐயா.
பயங்கர கோபத்தோடு ஒருவன் உன்னிடத்தில் ஆ ஊ என்று வருகிறார் என்றால் ஒன்றும் கவலைப்படாதே, மௌனமாக இரு. அல்லது ஒரு புன்சிரிப்போடு அமைதி என்று அவனிடம் கையை காமி. அவர் சற்று அல்லது அவரை பேசவிடு. முதலில் அவர் என்னதான் சொல்லுகிறார் என்பதை முதலில் கவனம் செலுத்தி அதற்கு ஏற்றாற்போல் பதிலை தந்தால் என்றால் நிச்சயமாக அதிலிருந்து நீ வெற்றி பெற்று விடுவாய். அந்த சமயத்தில் இந்த முருகப்பெருமான் நல்லதொரு பதிலை கொடுத்து உன்னை அதிலிருந்து காப்பாற்றுவேன். கவலைப்படாதே என் செல்லமே. உனக்கான விட்டு சென்ற உறவுகள் உன் அன்பை புரிந்து கொண்டு உன்னை தேடி வரப்போகிறார்கள். ஏனென்றால் உனது வாழ்க்கை ஒரு போராட்ட களம். அதிலிருந்து இப்பொழுது மீண்டு வருகிறாய். உன் கர்ம பலன்களை முழுவதுமாக நான் ஏற்றுக்கொண்டேன். இனி நீ வாழ்க்கையில் உயரப்போகிறாய். நாளை பொழுது நல்ல பொழுதாக விடியப் போகிறது. நிம்மதியாக தூங்கு. அனைத்திலும் வெற்றி பெறப்போகிறாய். நிச்சயமாக இந்த முருகப்பெருமான் அதை நடத்தி காட்டுவேன். அதற்கு என்ன வேண்டும்? நம்பிக்கையோடு இருக்க வேண்டும். நிச்சயமாக உயர்ந்த நிலைக்கு வரப்போகிறாய். பயப்படாத. எந்த நேரத்திலும் உன் மனம் வேதனைப்பட்டால் அந்த சமயத்தில் ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம் என்று என் நாமத்தை சொல்லிக்கொண்டே இரு. உனக்கான அத்தனை விஷயங்களையும் நான் உனக்கு செய்து கொடுப்பேன். இது முருகப்பெருமானின் அருள்வாக்கு என் செல்லமே. நிம்மதியாக தூங்கு. உனக்கான பொழுது நாளை பொழுது நல்ல பொழுதாக விடியும். இது முருகப்பெருமானின் அருள்வாக்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அதுவும் நன்மையாகவே இருக்கும். ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம்.